இன்னைக்கு நம்ம சிவன், பிரம்மா, விஷ்ணு எங்கிருந்து வந்தாங்க, அவங்க இறங்கின முதல் இடம் குமரிகண்டம்னா உங்களால நம்ப முடியுமா? அந்த குமரிகண்டத்தை அவங்க ஏன் சூஸ் பண்ணாங்க? அங்க 3 பெரிய சிட்டிஸை உருவாக்குனாங்க. அந்த சிட்டிஸுக்கு என்னாச்சு, குமரிகண்டம் ஏன் அழிஞ்சது, அதை நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி இந்த Pin Kuripu சேனலை தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் இந்த மாதிரி பல பல மிஸ்டிக்கலான ஸ்டோரிஸ் உங்களுக்கு வந்து சேரும். நம்ம இப்ப ஸ்டோரிக்கு போலாமா?
பிரபஞ்சத்தின் ஒவ்வொரு அதிர்விலும் மறைந்திருக்கிறது பண்டைய ஞானம்.
பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க 3 பேரும் லைட் பீயிங்ஸ் சொல்றாங்க. அதாவது ஒளி உலகத்திலிருந்து வந்த ஹையர் எனர்ஜி பீயிங்ஸ். இவங்களோட பாடிஸ் நம்மள மாதிரி ஸ்கின்னா இல்லாம பியூர் லைட் எனர்ஜியா இருக்கும். அவங்கனால டைமை பெண்ட் பண்ண முடியும். அதாவது அவங்கனால டைமை ஸ்லோவும் பண்ண முடியும், ஃபாஸ்ட்டும் பண்ண முடியும். அவங்க டிராவல் பண்றதே சவுண்ட் வேவ் மாதிரி தான் டிராவல் பண்ணுவாங்க. அவங்கனால ஷேப்பை சேஞ்ச் பண்ண முடியும். இப்படி நிறைய சூப்பர் பவர்ஸ் இருக்குங்கிற மாதிரி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். இவங்கெல்லாம் லைட் பீயிங்ஸ். சிவன் வந்து எனர்ஜியை ஸ்டார்ட் பண்றவர், விஷ்ணு வந்து எனர்ஜியை பேலன்ஸ் பண்றவர், பிரம்மா வந்து அந்த எனர்ஜியை யூஸ் பண்ணி நியூ திங்ஸை கிரியேட் பண்றவர். இவங்கெல்லாம் ஒளி உலகம், தேவலோகம், ஆதி பராலோகம், இந்த மாதிரி நிறைய பேர் சொல்றாங்க அவங்க வந்த இடத்துக்கு. சிவன் அதிர்வு, விஷ்ணு சமநிலை, பிரம்மன் படைப்பு. இந்த குளோபல் ட்ரினிட்டி பேட்டர்ன் உலகம் ஃபுல்லா எல்லா கலாச்சாரத்திலையும் இருந்திருக்கு. ஈஜிப்துல பாத்தீங்கன்னா ஒசிரிஸ், இசிஸ், ஹோரஸ். சுமேரியன்ல அனு, என்கி, என்லில். கிரீக்ல ஜூஸ், பொசைடன், ஹேடஸ். நார்ஸ் மித்தாலஜில ஓடின், விலி, வி. தமிழ்ல சிவன், விஷ்ணு, பிரம்மா.
உலகம் முழுக்க ஒரே மர்ம பேட்டர்ன், மூன்று தெய்வங்கள்.
டிஃப்ரெண்ட் நேம் தான், சேம் ரோல்ஸ், சேம் ட்ரியோ. அவங்கெல்லாம் ஒரே set of beings, different continents, different காலம்ல visit பண்ணிருக்காங்கன்னு ஒருத்தங்க சொல்றாங்க. இன்னொருத்தங்க என்ன சொல்றாங்கன்னா, குமரிகண்டம் அழிஞ்ச காலத்துல இங்கிருந்து தப்பிச்சு போன சிலர் அவங்க அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு வேற வேற இடத்துல போய் செட்டில் ஆகும்போது வேற வேற நேம் கொடுத்துருக்காங்கன்னு சொல்றாங்க. சரி, குமரிகண்டத்தை ஏன் சூஸ் பண்றாங்க? அப்ப இருந்த ஒரே லேண்ட் மாஸ், பெரிய லேண்ட் மாஸ் குமரிகண்டம் தான். Mega quartz mountain, magnetite caves, chakra level power spots, zero tectonic conflict, untouched silence, இதெல்லாம் இருந்துச்சு. ஒரு பர்ஃபெக்டான ஒரு லேபரட்டரிக்கு இதை விட என்ன தேவை?
Kumari Kandam, இது சாதாரண நிலம் இல்ல, பூமியின் மிகப்பெரிய எனர்ஜி ஹாட்ஸ்பாட்.
சோ மூவரும் இந்த கதையில இந்த பரிமாணத்துக்கு வந்து 3 சிட்டிஸ், 3 ரோல்ஸ், 3 லேப்ஸ் உருவாக்குனாங்க. பூமியின் இதுதான் ஃபர்ஸ்ட் அட்வான்ஸ்டு சிவிலைசேஷனாகவும் மாறுச்சு. ஃபர்ஸ்ட் சிட்டியான ஞான சிட்டில சிவனோட சிட்டி அது. சிவன் வந்து அங்க மக்களுக்கு மெடிடேட் பண்ண கத்து கொடுக்கிறாரு, யோகா கத்து கொடுக்கிறாரு, குண்டலினியை எழுப்புறது கத்து கொடுக்கிறாரு, அஷ்டமா சித்திகளை எப்படி யூஸ் பண்ணுங்கிறத சொல்லி கொடுக்கிறாரு. சிவன் தான் ஆதி யோகி, முதல் சித்தர். அவரு தான் இந்த கலைகளை நம்ம மக்களுக்கு கத்துக் கொடுக்கிறாரு. அவரோட சிஷ்யர்கள் தான் மத்த சித்தர்கள். அவங்க தான் வாழையடி வாழையா அடுத்தடுத்த ஜென்ரேஷனுக்கு இந்த கலையை கடத்தி கொண்டு போறாங்க.
இதுல என்னன்னா, இங்க டெக்னாலஜி என்ன மாதிரி இருந்துச்சுன்னா தாட்டால டிரான்ஸ்மிட் ஆகும், மெமரி ஸ்டோன்ல சேவ் பண்ணலாம், மெடிடேஷன் ஹால் மைண்ட் காம் ஆகும். இது எல்லாமே நம்ம மேனிஃபெஸ்டேஷன், மெடிடேஷன், யோகா மூலியமா அச்சீவ் பண்றதுதான். அதை தான் இவங்க டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் லாங்குவேஜஸ்ல சொல்லியிருக்காங்க. செகண்ட் சிட்டி பாத்தீங்கன்னா மாயன் சிட்டி. மாயன் சிட்டி வந்து விஷ்ணுவோட சிட்டி, ஒரு நெக்ஸ்ட் லெவல் சிட்டி. மாயன் சிட்டினாலே சவுண்டை வச்சு நிறைய எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. ஸ்பெஷல் ஸ்டோன் இருந்துச்சு, அந்த ஸ்டோனை வச்சு அவங்களால வாய்ஸை ரெக்கார்ட் பண்ண முடியும், மியூசிக்கை ரெக்கார்ட் பண்ண முடியும், மந்த்ராஸ், ஹார்ட் பீட்டை கூட ரெக்கார்ட் பண்ண முடியும்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் ரெக்கார்ட் பண்ணதை நம்ம டச் பண்ணா திருப்பி அதை திருப்பி பிளே ஆகுங்கிற மாதிரியும் சொல்றாங்க. இந்த சவுண்ட் ஸ்டோன்ஸ் நிறைய இடத்துல இன்னும் நிறைய கோயில்ல இருக்கு. ஆனா அது ஒரு புரோக்கன் டெக்னாலஜி. அதோட ஃபுல் பொட்டன்ஷியலை நம்ம இன்னும் யூஸ் பண்ண ஆரம்பிக்கல. இங்க இருக்கிற பீப்புள் வந்து மைண்ட் வந்து வேற ஒரு வேர்ல்டுக்கே அவங்களால போக முடியும் அப்படின்னு சொல்றாங்க. இந்த சிட்டில இருக்கிறவங்க அவங்களோட வேர்ஷனே வேற வேற டிஃப்ரெண்ட் ரியாலிட்டிஸ்ல பாக்குறாங்க, பார்த்தாங்க அப்படின்னு சொல்றாங்க. ஆஸ்ட்ரல் ப்ரொஜெக்ஷன், அதாவது இது ஒரு டைனி டிஃபரன்ஸ் தான், இது ஒரு ட்ரீம் இல்ல, ஒரு இமேஜினேஷன் இல்ல. இத சுற்றலை உண்டி அப்படின்னு சொல்றாங்க. அதாவது mind travelling outside this world. In simple words, people வந்து அவங்களோட ஆல்டர்னேட் ரியாலிட்டிஸ்ல அவங்க எப்படியெல்லாம் வாழ்ந்தாங்க, எப்படியெல்லாம் இருக்காங்கிறத அவங்கனால அவங்க ட்ரீம் மூலியமாவே பார்க்க முடியும். அதுதான் மாயன் சிட்டியில இருக்கிற இன்னொரு அதிசயம். மாயன் நகர் ஃபுல்லா லைட் அண்ட் சவுண்ட் டெக்னாலஜி தான். மைண்ட் ஃப்ரீக்வன்சி வெரி ஹையா இருந்துச்சு. ஹை மைண்ட் ஃப்ரீக்வன்சி இருந்தா அவங்கனால அதர் யூனிவர்ஸ், அதர் ரியாலிட்டியை பார்க்க முடிஞ்சதுன்னு சொல்றாங்க. நான் சொன்ன மாதிரி ஆஸ்ட்ரல் டிராவல், பரிமாண சுழற்சி. மூணாவது சிட்டி தான் மோகம் சிதரா நகர். அதாவது இது பிரம்மாவோட சிட்டி. இப்போ நம்ம சொல்றது மொஹஞ்சடாரோன்னு சொல்றோம்ல, அதுதான் மோகம் சிதரா நகர். அந்த சிட்டியே ரொம்ப அழகா இருக்குமா. அதனால அங்க போனாலே நம்ம மோகம் வந்து வேற எங்கேயுமே போகாது, நம்ம கவனம் சிதறவே சிதறாது அப்படின்னு சொல்றாங்க. அதான் மோகம் சிதறா நகர். அதை தான் பேச்சு வழக்கு சொல்ல இப்போ நம்ம மொஹஞ்சடாரோன்னு சொல்றோம். இது எவ்வளவு அளவுக்கு பியூட்டிஃபுல்லா இருந்துச்சோ அந்த அளவுக்கு இது ஒரு டேஞ்சரஸான சிட்டி அப்படின்னு சொல்றாங்க. ஏன்னா இங்க பிரம்மா நியூ நியூ ஸ்பீசிஸை கிரியேட் பண்ண ஆரம்பிச்சாரு. New life beings, new plant species, hybrid animals, energy body humans, dimension travel technology, DNA libraries. அதாவது என்னன்னா டிஎன்ஏவை ஒரு ஸ்பீசிஸ் கிட்ட எடுத்து மாடிஃபை பண்ணி ரீஇன்சர்ட் பண்ணி நியூ ஆர்கனிசமை உருவாக்குறாங்க. உயிர் உருவாக்கம் அங்காடி அப்படின்னு கூட சொல்லலாம். பாடி டிரான்ஸ்ஃபர் பேட்ஸ் கூட இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அதாவது பர்சனோட கான்சியஸ்னஸை இன்னொரு பாடிக்கு ஷிஃப்ட் பண்ணலாம். கூடு விட்டு கூடு பாயிருதுன்னு சொல்றோம்ல, அந்த மாதிரி டெக்னாலஜி. இப்போ ஒருத்தவங்களோட பாடி டேமேஜ் ஆனா நியூ வெசலை சூஸ் பண்ற மாதிரி இதெல்லாம் இப்போ நம்ம பேசுறோம். இதெல்லாம் அந்த காலத்துல இந்த டெக்னாலஜி எல்லாம் இருந்திருக்கு.
Moham Siddhara Nagar, Kumari Kandamla most dangerous and a beautiful city.
இந்த நாலேஜ் எல்லாம் வந்து நிறைய மித்தா வந்து உடஞ்சு போயிருக்கு. அதாவது என்னன்னா ரீபர்த், அவதாரம் அப்படின்னு சொல்றோம்ல, அதாவது அவங்க இறந்ததுக்கு அப்புறம் அவங்களோட கான்சியஸ்னஸை இன்னொரு வெஷல்ல கொண்டு போய் சேர்க்கறது தான் ரீபர்த்னு சொல்றோம், அவதாரம் சொல்றோம். ஸோ இதெல்லாம் அங்கதான். டைம் ஸ்லோ சேம்பர்ஸ்னு ஒன்று இருந்துச்சு. இங்க வந்து என்னன்னா டைம் எக்ஸ்ட்ரீம்லி ஸ்லோவா மூவ் ஆகும். எக்ஸாம்பிள் 1 hour உள்ள இருந்தீங்கன்னா வெளியே வந்து 1 வீக் போயிருக்கும். இங்க இருக்கிற சயின்டிஸ்ட் எல்லாம் ஸ்லோவா ஏஜ் ஆனாங்க. இவங்க டெக்கேட்ஸுக்கா ஒர்க் பண்ணாங்க. ஏஜ் ஃபேக்டர் தான் நம்ம சித்தர்கள் பல நூற்றாண்டுகளா பல நூறாண்டுகளா வாழ்ந்தாங்கன்னு நம்ம சொல்றோம். இவங்கெல்லாம் ஆக்சுவலி சயின்டிஸ்ட் தான். இங்க அந்தக துவாரம்னு இருந்துச்சுன்னு சொல்றாங்க. அதாவது மல்டிவர்ஸ் டோர். அதாவது என்னன்னா பிரம்மாவோட டீம் வந்து ஒரு ஸ்டேபிளான மல்டிவர்ஸ் கேட்டை ஓபன் பண்றதுக்கான எக்ஸ்பெரிமெண்ட்டை நடத்திக்கிட்டு இருந்தாங்க. வேற வேற பீயிங்ஸ், அட்வான்ஸ் பீயிங்ஸை இந்த எர்த்துக்கு பர்மனண்டா கொண்டு வர்றதுக்காக. பிரம்மா, விஷ்ணு, சிவன் இவங்க 3 பேர் வந்ததே இந்த பூமிக்கு ஃப்ரீக்குவன்சியை மேட்ச் பண்ண முடியல. அந்த அளவுக்கு அவங்க பவர்ஃபுல்லான பீயிங், அவங்க அளவுக்கே அட்வான்ஸான பீயிங்ஸ், மற்ற கடவுள்கள்னு கூட சொல்லலாம். அவங்களை இங்க கொண்டு வரணும்னு நினைக்கிறப்ப என்ன ஆச்சுன்னா போர்ட்டல் அன்ஸ்டேபிள் ஆச்சு, எர்த்தோட ஃப்ரீக்குவன்சி மிஸ்மேட்ச் ஆச்சு, ஷாக் வேவ் ஸ்ப்ரெட் ஆச்சு, கிறிஸ்டல் டவர்ஸ் எல்லாம் எக்ஸ்ப்ளோர்ட் ஆச்சு, ஓஷன் எல்லாம் பொங்கி எழுந்துச்சு, டைம் ஜோன் வந்து வெவ்வேற மாதிரி ஓட ஆரம்பிச்சுது. சம் பீப்புள் வேப்பரைஸ் ஆனாங்க, சம் பீப்புள் ஃப்ரோஸ் ஆனாங்க. இது ஒரு சுனாமி இல்லை, இது ஒரு ஃப்ரீக்வன்சி இம்ப்ளோஷன்னு சொல்லலாம். இந்த ஒரு சிட்டினால உலகமே டெஸ்ட்ராய் ஆக ஆரம்பிச்சது. இதுதான் மோஸ்ட் டேஞ்சரஸ் சிட்டி. என்ன ஆச்சுன்னா போர்ட்டல் ஓப்பன் ஆச்சு, பவர் ஓவர்லோட் ஆச்சு. எக்ஸாம்பிள் எர்த் ஒரு ஸ்பீக்கர் மாதிரி, ஸ்பீக்கர்ல இன்டூ 1000 டைம்ஸ் நீங்க ஹையா வால்யூம் வச்சீங்கன்னா என்ன ஆகும்? சவுண்ட் டிசார்ட் ஆகும். அந்த ஃப்ரீக்வன்சி உங்க காதுக்கு கேட்கவே முடியாது. ஒரு லெவல்ல இருக்கும் போது தான், மேட்ச் ஆகும் போது தான் உங்களுக்கு அந்த காதுல அந்த ஃப்ரீக்வன்சி இனிமையா கேட்க முடியும். அதே மாதிரி தான் இந்த ஃப்ரீக்வன்சி ரொம்ப ஓவர்லோட் ஆகும்போது என்ன ஆச்சுன்னா கடல் எல்லாம் எழும்புச்சு, கிரவுண்ட் எல்லாம் ஷேக் ஆக ஆரம்பிச்சுது, கிறிஸ்டல்ஸ் எல்லாம் கிராக் ஆச்சு, பீப்புள் எல்லாம் ஃப்ரீஸ் ஆனாங்க. சில பேர் வந்து இன்ஸ்டன்டா டிசப்பியர் ஆனாங்கன்னு கூட சொல்லலாம். குமரி 3 முறை எழுந்து 3 முறை மூழ்கிய கதை தான் இது. சுனாமி இல்லை, இது ஒரு ஃப்ரீக்வன்சி ஷாக். 3 சிட்டிஸ் 3 ஸ்டேஜஸ்ல கடல்ல கலந்து. யாரெல்லாம் இங்கிருந்து எஸ்கேப் ஆனாங்களோ அவங்கெல்லாம் இங்கிருந்து சில சில டெக்னாலஜியை கொண்டு போனாங்க. Broken technology, broken crystal, memory stone, incomplete machine, portal scrap, vibration tablets, இந்த மாதிரி நிறைய எடுத்துட்டு போனாங்க. அதான் லேட்டரா நம்ம படிக்கிற கதையில விமானாஸ், ஃபிளையிங் சேரியட், பிரம்மாஸ்திராங்கிற வெப்பன், ஆஸ்ட்ரல் வெப்பன், ஒரு அணு ஆயுதம் வெப்பன் எல்லாமே நம்ம வந்து ஒரு ஸ்டோன் பேட்டரிஸ் எல்லாம் நம்ம அந்த காலத்திலேயே சித்தர்கள் யூஸ் பண்ணியிருக்காங்க. இதெல்லாம் எங்கன்னா இதெல்லாம் ஒரு புரோக்கன் டெக்னாலஜி. இந்த டெக்னாலஜியை அடுத்தடுத்த லெவலுக்கு இங்கிருந்து தப்பிச்சு போனவங்க கடத்தி கொண்டு போயிருக்காங்க. ஆனா அதோட ஃபுல் பொட்டன்ஷியலை இப்போ வரைக்கும் யூஸ் பண்ண முடியல. ஏன்னா அந்த மோகம் சிதறா நகர் பண்ண எக்ஸ்பெரிமெண்ட்னால ஃபுல் குமரிகாண்டமே அழிஞ்சு போச்சு. இதெல்லாம் புரோக்கனாகவும் இன்கம்ப்ளீட்டாகவும் இருக்கிறனால தான் யாராலையுமே இது இப்போ வரைக்கும் ஃபுல்லா டீகோடே பண்ண முடியல. தமிழ் லாங்குவேஜே வந்து அந்த ஹையர் பீயிங்ஸ் கிட்ட இருந்து தான் வந்துச்சுன்னு நம்ம நிறைய பேர் சொல்றாங்க.
இங்க தமிழ் லிட்ரேச்சர் நிறையா குமரிகண்டம்ல இருந்திருக்கு, நிறையா அழிஞ்சு போச்சு. கன்க்ளூஷன் என்னன்னா, kumari kandam ஒரு மைண்ட் சிட்டி, ஒரு லைட் சிட்டி, ஒரு creation and portal city. Multiverse டோரை ஓப்பன் பண்ண முடிஞ்சது. ஒரு ஃபர்ஸ்ட் சயின்ஸ் லேபாக இருந்துச்சு. ஈஜிப்சியன், கிரீக், சுமேரியன், நார்ஸ் எல்லா இடத்துலையும் இந்த மூணு கடவுள்களை பற்றி பேசியிருக்காங்க. சிவன் சக்தியை ஸ்டார்ட் பண்ணாரு, விஷ்ணு சாந்தியை பேலன்ஸ் பண்ணாரு, பிரம்மா கிரியேஷனை எக்ஸ்பெரிமெண்ட்டாக பண்ணாரு. டெக்னாலஜி ஓவரா பீக்கா போனால் என்ன ஆகுங்கிறதுக்காக ஒரு எக்ஸாம்பிள் அப்பவே அவங்க கொடுத்துட்டு தான் போயிருக்காங்க. ஆனால் மெமரி சிங்க் ஆகலை. இன்னைக்கும் வேர்ல்ட்ல இது மித்தான ஸ்டோரியா தான் பரவிட்டு இருக்கு. லெமூரியா கண்டம்னு சொல்றாங்க. சில பேர் இதை லெமூரியா இல்ல இளமுரியா கண்டம்னு சொல்றாங்க. அதாவது எப்பவுமே இளமை மாறாத ஒரு கண்டமா இருந்துச்சு. இவங்க மூணு பேர் தான் உலகத்தோட மூணு முதல் கிங்ஸ்ன்னு சொன்னா எத்தனை பேரால நம்ப முடியும்? தமிழ் ஸ்டோரிஸ நீங்க வெறும் ஸ்டோரிஸா மட்டும் பார்க்காம இத உண்மையா இருந்தா எப்படி இருந்திருக்கும்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. நம்மளோட முன்னோர்கள் சிவன், பிரம்மா, விஷ்ணு கிட்ட இருந்து டைரக்டா அறிவை டவுன்லோட் பண்ணிருக்காங்க. ஆனா நம்மளுக்கு அது வரும்போது புரோக்கன் பீசஸ், புரோக்கன் டெக்னாலஜியா வந்திருக்கு. ஏன்? ஏன்னா அந்த சிட்டி அழிஞ்சுது. சிவன், பிரம்மா, விஷ்ணு நம்ம இடத்த விட்டுட்டு அவங்க திருப்பி அவங்களோட பிளேஸுக்கே போயிட்டாங்க. அவங்க கம்ப்ளீட்டா இங்க திருப்பி வரல. அப்பப்ப வந்து காட்சி மட்டும் கொடுத்துட்டு போயிருக்காங்கிறது நிறைய இடத்துல பார்த்திருக்கோம். ஸோ அந்த டெக்னாலஜி, அந்த அறிவை வச்சுதான் இப்போ வரைக்கும் இந்த வேர்ல்டு இவால்வ் ஆயிட்டு இருக்கு. இந்த வேர்ல்டை நெக்ஸ்ட் லெவலுக்கு கொண்டு போகணும்னா நம்ம முடிஞ்ச அளவுக்கு அந்த புரோக்கன் டெக்னாலஜியை, புரோக்கன் பீசஸை மேட்ச் பண்ணி ஃபுல் பொட்டன்ஷியலை அன்லாக் பண்ணணும். நெக்ஸ்ட் வீடியோல இதே மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு மித்தாலஜிக்கல் ஸ்டோரி உண்மையா எப்படி இருந்திருக்கும் அப்படிங்கிறத நான் டீகோட் பண்ணி நான் சொல்றேன். இந்த வீடியோ லைக் பண்ணி கமெண்ட் பண்ணீங்கன்னா ஒரு 10 பேருக்கு இந்த வீடியோ போய் சேரும். உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு, பிடிச்சவங்களுக்கு இது இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சுன்னா ஷேர் பண்ணுங்க. தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அந்த பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோல உங்களை பார்க்குற வரைக்கும் நன்றி, வணக்கம்.
நம் முன்னோர்களின் பண்டை ரகசியங்கள், ஆன்மீகமும் அறிவியலும் சங்கமிக்கும் இடம்.
கடவுள், சித்தர்கள், வேற்றுக்கிரகவாசிகள் பற்றி எங்கள் புனித நூல்கள் மற்றும் புராணங்களில் இருந்து மேலும் அறிய வேண்டுமானால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் செய்யவும், பகிரவும்.